بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து அவனுடைய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாமும் ஸலவாத்தும் புரியவனாக. அன்புள்ள சகோதரர்களே, வாராந்தம் நடத்தப்பட்டு வருகின்ற இந்த தப்சீர் வகுப்பில் சூரத்துல் காரிஆ திடுக்கிடச் செய்யக்கூடிய நிகழ்ச்சி செய்தி என்கின்ற அத்தியாயத்தின் இரண்டு பகுதிகளை பார்த்தோம். சென்ற வாரம் மீசான் தராசு சம்பந்தமாக பார்த்தோம். நம்முடைய மறுமையில் நன்மையும் தீமையும் நெருக்கப்பட்டு யாருடைய நன்மை தராசு கதிக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் செல்வார், யாருடைய தீமை தராசு கதிக்கிறதோ அவர் நரகத்துக்கு செல்வார் என்கின்ற செய்தியை பார்த்தோம். அப்படியே தொடர்ச்சியாக மூன்றாவது பகுதியாக இந்த அத்தியாயத்தில் ஆறாவது வசனம், ஃபஅம்மா மன் தகுலத் மவாசீனுஹு, யாருடைய மீசான் நன்மை மீசான் கதிக்கிறதோ ஃபஹுவ ஃபி ஈஷத்தின் ராதியா, ஃபஹுவ அவர் ஃபி ஈஷத்தின் ராதியா, ராதியாண்டா பொருந்தி கொள்ள செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்கி, அது நம்மளுக்கு ராகத்தை தரும், நாம் அதை பொருந்தி கொள்ளணும். ஒரு பொருளை பார்த்தா அது அழகா இருக்கி அண்டா ஒரு நம்மளுக்கு அது சந்தோஷத்தை தருகுது நமக்கு. அது ஒரு சாப்பாட்டை சாப்பிட்றோம், அது நம்மளுக்கு டேஸ்டாக இருக்குன்னு சொன்னால் அது நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டை தருகுது. இதே மாதிரி யாருடைய நன்மை தராசு கதிக்கிறதோ அவர் நம்மளை பொருந்தி கொள்ள செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையில் வாழ்வார். அந்த வாழ்க்கை நம்மளை பொருந்தி கொள்ள செய்யும். உலகத்தில் பார்த்தோம்னு சொன்னால் எந்த ஒரு மனுஷன் இந்த வாழ்விலையும் எனக்கு நான் 100% சந்தோஷமா இருக்கிறேன், இந்த லைஃப் எனக்கு சரியா போயிட்டு அல்ஹம்துலில்லாஹ் 100% யாருமே யாரையும் இந்த வாழ்க்கை இந்த உலகம் திருப்திப்படுத்தாது. எல்லாருக்கும் திருப்தி இல்லை, திருப்தியான ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் அதிலே 100% திருப்தி இருக்காது. அதே நேரம் திருப்தி இல்லாமல் நம்மளை போர் அடிக்க செய்யக்கூடிய, நம்மளை ஃபெடப்பாக்குற நிறைய விஷயம் இருக்கு. இப்போ ஒரே சாப்பாடு, ஒரே மனைவி, ஒரே பள்ளிவாசல், ஒரே முகங்கள், ஒரே இடம், நம்மளுக்கு போர் அடிச்சிருக்கும் கொஞ்ச நாளையால. இது ஆரம்பத்தில் சில திருப்திகளை தந்தாலும் போக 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 நம்மளுக்கு அது திருப்தி இல்லாமல் போய்த்திரும். அதில் இன்னும் ஒன்று தேவைப்படும், வேறு ஸ்டைல் தேவைப்படும்.
இதுதான் உலக இயல்பு. யாருமே நிம்மதி இல்லை. டென்ஷன், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து இந்த உலகம் வந்து நம்மளை திருப்தி இல்லாமல் தான் ஆக்கி வச்சிருக்கு. فَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. யார் அல்லாஹ்வுடைய வேதத்தை புறக்கணிக்கிறாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை நாம் கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா மறுமைக்கு போனோம்டா அந்த மறுமை வாழ்க்கை நம்மளை திரும்ப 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 ஷா நான் நல்லா திருப்தி அடிக்கணும் என்று அந்த கொஞ்சம் கூட ஃபெடப்பாக மாட்டோம், கொஞ்சம் கூட நம்மளுக்கு போர் அடிக்காது. அப்படிதான் அல்லாஹ் அதை ஆக்கி வச்சிருக்கான். இப்ப மனைவிமார் கூட இந்த உலகத்துல கல்யாணம் முடிச்சு இப்ப எல்லாம் எத்தனை நாளைக்கு சந்தோஷம் அறியாங்களே தெரியா? முந்தைய ஆசை 60 மோகம் 30 சொல்லுவாங்களே, இப்ப அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இப்ப குறைஞ்சிட்டு. இப்ப ஒரு மனைவியை வச்சுட்டு ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான் நிறைய பேர். இன்னும் ஒரு மனைவி இருந்தா நல்ல, இன்னும் ஒரு கல்யாணம் முடிச்சா நல்ல, ஆனா முடிச்சு கொள்ள இயலாத மனோநிலை அல்லது ஏதோ ஒரு இயலாத ஒரு நிலை. இது மனைவியிலேயே இப்படி. ஆனா மறுமையில எப்படி? ஒரு மனுஷனுக்கு 100 பேருடைய சக்தி கொடுக்கப்படும். ஒரு மனுஷனுக்கு 100 பேருடைய ஆண்மை சக்தி கொடுக்கப்படும். மனைவியை பார்த்துட்டு அவன் வீட்டை வெளியே போய் திரும்ப ஊட்ட வந்தானண்டா ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் அவனுக்கு ஆசை கூடும் மனைவியில. அப்படிதான் நல்லா ஆக்கி வச்சுக்கிறான். இப்ப இந்த உலகத்துல உன்னை திரும்ப பார்க்க பார்க்க பார்க்க, உன்னை திரும்ப சாப்பிட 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 அதுல உள்ள அந்த ஆசை குறைஞ்சிடும். இப்போ எல்லாம் தான் நமக்கு. அது ஒரு காரா இருந்தாலும் சரி, வாங்கக்குள்ளதான் அது பெரிய சந்தோஷமாகும். அப்படி இப்படி ஒரு 4-5 நாள் போகக்குள்ள மரணம் இல்லை, அது ஓவர். பஸ் ஸ்டாண்டை கழுவுவோம் அடிக்கடி, கிழமையில ஒரு நாள் கழுவுவோம், இப்படி போய்க்கிறீங்க. மர கால போக்குல அதை விடுபட்டுரும். நம்ம மோட்டார் பைசைக்கிள் வாங்கி அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். வாங்கின கொஞ்ச நாள் ஃபுல்லாக கழுவுறதும் குறைக்கிறதும், மர போக போகக்குள்ள அது ஒரு கிழமையாகி மர அது நீ நினைச்சா தான் கழுவுறது, இந்த மாதிரி ஆயிடும். அல்லாஹ் மறுமையில போய் வச்சுக்கிறாங்க மனைவி மாற நம்மளுக்கு ஹூருல் ஈன்களாக அவங்கள மாற்றி நாம பார்த்துட்டு இல்லாட்டி அவங்கள அனுபவிச்சுட்டு திரும்ப பார்க்கக்குள்ள சந்தோஷம் அதிகம், அழகு கூடின மாதிரி. இப்போ மாதிரி இந்த கிரீம் போட்டு அதை செஞ்சு செஞ்சு அழகு படுத்தினாலும் அது அழகு விளங்குதில்லை. ஆனால் மறுமையில் அப்படி இல்லை. அவங்க குடிச்சாங்கன்னு சொன்னால் அவங்களோட தொண்டைக்குள்ளால தண்ணி இறங்குறது நமக்கு விளங்கும். இது ஹதீஸ்கள் வர செய்தி. அதே போல ஹூருல் பற்றி நிறைய அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன்ல சொல்றாங்க.
லம் யத்மிதுஹுன்ன இன்சுன் கப்லஹும் வலா ஜான். அவங்க யாராலையும் தீண்டப்பட மாட்டாங்க. இப்போ நம்மளோட வைஃப், உதாரணமா ஒரு ஆள வைஃப் கட்டும் அழகு என்று சொன்னா அவருக்கு கொஞ்சம் பயம் வரும். யாராவது தொடர்பு கொள்வாங்க, ஆஃபீஸுக்கு போக விட மாட்டாங்க, அங்கே யாராவது பிரச்சனை வரும். மறுமையில் அதுவும் இல்லை. அல்லாவே சொல்றான், இவங்க யாரையும் பார்க்கவும் மாட்டாங்க, யாராலையும் தீண்டப்படவும் மாட்டாங்க. இதுக்கு முதலும் யாராலையும் தீண்டப்படவும் மாட்டாங்க, இதுக்கு பிறகும் யாராலையும் தீண்டப்படவும் மாட்டாங்க. இப்படியான வாழ்க்கை. குத்தூபுஹா தானியா. ஏதாவது சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ்களோ அதோ இதுகளோண்டா நாம தேடி போற இல்லை, அது நம்மள்ட்ட கிட்ட வரும். மரத்தோட நாம ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நாம நினைக்கக்குள்ள நாம தேடி இங்கே வந்து உலகத்துல நாம தான் எல்லாத்தையும் தேடி போகணும். உலகத்துல நம்மளை தான் தேடி வரும் எல்லாம். ஒரு சாப்பாடோ இல்லாட்டி ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லாட்டி வேற என்னமோ எந்த ஒரு ஆசையோ விருப்பமோ வந்தா நாம நினைச்சா சரி, அது நம்மளை தேடி வரும். இப்படியான ஒரு வாழ்க்கை. பாத்ரூம் போகணும், டாய்லெட் போகணும், எந்த இஷ்யூவும் இல்லை. அவங்க விடுற ஏவரை தான் அவங்களோட உடம்புல இருக்கிறத எரிச்சுடும். அந்த ஏவரை கஸ்தூரியை விட வாசமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரியான யாருக்குமே கடன் பிரச்சனை இருக்காது, புள்ள குட்டி பிரச்சனை இருக்காது, மனைவி பிரச்சனை இருக்காது, பக்கத்து வீட்டு பிரச்சனை இருக்காது, வயசு போற பிரச்சனை இருக்காது, நோய் பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் நம்மளுக்கு ராதியா, ஈஷா ராதியா, அது நம்மளை பொருந்தி கொள்ள செய்யும். அந்த பொருந்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கை நாம் எடுக்கணும்னு சொன்னா இந்த உலகத்துல கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு பயான் இருக்கணும், கஷ்டப்பட்டு குர்ஆன் ஓதணும், கஷ்டப்பட்டு தொழணும். மற்ற எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு விளங்கும். ஏழையா இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் வட்டிக்கு போகக்கூடாது. இந்த உலகத்துல பொறுமையாக சகிப்பு தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் அந்த தராசு கதிக்கும். அப்ப பாருங்க, நன்மை தராசை கதிச்சாத்தான் இந்த ஈஷா ராதியா கிடைக்கும். அப்ப நன்மை தராசை கதிக்க சொல்றதுக்கு செய்யறதுக்கு சுபஹான் அல்லாஹ் வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுபஹான் அல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ், இது நிறைய சொல்ல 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 நம்முடைய மீசான் கதிக்கும். மீசான் கதிச்சா ஈஷா ராலியா கிடைக்கும். அப்ப போன முறை நாம தராசை கதிக்க செய்யறதுக்கு சுபஹான் அல்லாஹ் வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் என்று சொல்லணும். எத்தனை பேர் சொன்னோம்? எத்தனை பேர் அதை ப்ராக்டிஸ் பண்ணினோம்? எத்தனை பேர் ஒரு நாளைக்கு 100 தரம் 200 தரம் செய்ய நினைச்சோம்?
எப்பவும் செல்லலாம், பயங்களுக்கு எவ்வளவு செல்லலாம், வாகனத்தில் போக்குல வரக்குள்ள செல்லலாம், கழுவுப்பட்டு செல்லலாம், அடிக்கடி சொல்லணும். அப்ப மீசான் தரசு கதிக்கும். ரைட். ஏழாவது வசனத்துல சொல்றார், வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருடைய நன்மை தராசு கதிக்காமல் வெயிட் குறைஞ்சிருக்கிறதோ, வெயிட் குறைஞ்சா பாவ தராசு கதிக்கும். அப்ப யாருடைய நன்மை தராசு கதிக்காமல் இருக்கிறதோ, பாரம் குறைஞ்சிருக்கிறதோ, ஃபஉம்முஹு ஹாவியா. ஃபஉம்முஹு, உம்முஹு என்று சொன்னா ரெண்டு மூணு கருத்து இருக்கு. ஒன்று அவனுடைய உம்மா, உம்மா தாய், அவனுடைய தாய் நரகமாகும் என்றா அவனுக்கு சொந்தமானது நரகமாகும். நரகம் தான் அவனுக்கு சொந்தம். நமக்கு எப்படி ஒருவனுக்கு கட்டாயம் ஒரு உம்மா இருக்கணுமோ, எப்படி அவன் உம்மா உரிமை கொண்டாடுவானோ, அதே போல அந்த நரகம் தான் இவனை உரிமை கொண்டாடும். இது ஒரு கருத்து. உம்முஹு அவன் போய் சேருகின்ற இடம். அப்ப யாரு நன்மை தராசு கதிக்கலையோ, வெயிட் குறைஞ்சிருக்கிறதோ, அவர் நரகத்துக்கு போய் சேருவார். இன்னும் ஒன்று இருக்கு, உம்மு சொன்னா உச்சந்தலைக்கு சொல்றது, அவனுடைய உச்சந்தலை நரகத்தில் இருக்கும். இது மூணு கருத்துல எந்த கருத்து எடுத்தாலும் சரிதான், எல்லாம் கருத்துல ஒன்றுதான், விஷயத்துல ஒன்றுதான். கருத்துல வித்தியாசம் இருந்தாலும் விஷயத்துல ஒன்று. உம்முஹு ஹாவியா, ஹாவியாங்கிறது நரகத்துடைய இன்னொரு பெயர். நரகத்துடைய இன்னொரு பெயர் தான் ஹாவியா. நரகத்துடைய பெயர்கள். எந்த ஒரு பொருளுக்கு நிறைய பேர் இருக்கிறதோ அது ஃபேமஸ் ஆனது, அது டேஞ்சரானது, நல்ல விஷயத்திலேயோ கெட்ட விஷயத்திலேயோ. நரகத்துக்கு நிறைய பேர் இருக்கு. அந்த நரகத்துடைய பேர்கள் ஒன்று ஹாவியா. இது ஹவா யஹ்வி என்றதிலிருந்து வந்தது. ஹாவியான்னு சொன்னா மேலே இருந்து கண்ட்ரோல் இல்லாம கீழுக்கு வரதுக்கு சொல்றது. உதாரணமா சில நேரம் சில பறவைகள், சில நேரம் புறாவை பார்க்கும், சில நேரம் சிறகு அடிச்சுக்கு அப்படி கண்ட்ரோல் இல்லாம அப்படி வரும், மரம் வந்து கிளியர் ஆயிரும். அப்படி வாரத்துக்கு ஹாவியான்னு சொல்றோம். பாவிகளுடைய உயிர் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மலக்குமார்கள் இடத்துக்கு போற நேரத்துல வானத்தை தாண்டி போக முடியாது. வானத்தை தாண்டி போக முடியாது, அவங்க டோரெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கும். அங்கிருந்து அவனுடைய உயிர் உடம்புக்கு வீசப்படும். வீசப்படுற நேரத்தில் அது இப்படி இந்த நிலை குலைஞ்சு தான் பெறும். கடும் பாரமான ஒரு பொருளை மேலுக்கு இருந்து எறிஞ்சா இப்படி நிலை குலைஞ்சு வருகிறதோ அதே மாதிரி வரும். இதுக்கு ஏன் ஹாவியான் வச்சிருக்கு இந்த நரகத்துக்குன்னு கேட்டா, அந்த நரகத்துடைய ஸ்பெஷல், இந்த ஹாவியான நரகம் இருக்கே, இதுல ஸ்பெஷல் என்றா அதுல வீசப்படக்கூடியவர்கள் அந்த நரகம் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அதில் வீசப்படக்கூடியவர்கள் இந்த உச்சந்தலை படுற மாதிரி தான் விடுவாங்க. நஊது பில்லாஹி மின். அல்லாஹ் இந்த நரகத்திலிருந்து நம்ம எல்லாரையும் பார்க்கணும். சாதாரணமாக நரகத்துல வீசுறது ஒரு விஷயம், ஒரு மடுவுக்குள்ள ஒருவன் உழுறது ஒரு விஷயம், இல்லாட்டி மேலிருந்து உழுறது ஒரு விஷயம். நேரடியாக விழுந்தா கை கால் உடையும். உச்சந்தலை கீழுக்கு அடிபடுற மாதிரி விழுந்தா நிலைமை யோசிச்சு பாருங்க. இப்ப நரகம் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு நெருப்பு. இந்த நெருப்புல அவன் உச்சந்தலை கீழுக்கு படுற மாதிரி அவன் வீசப்படுவான். ஃபஉம்முஹு, அவனுடைய உச்சந்தலை ஹாவியாக இருக்கு. அது வெரி டேஞ்சர் ஆகும். தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், வமா அத்ராக மாஹியா. அந்த ஹாவியான்னு சொன்னான் தானே, ஹாவியாண்டா சும்மா நோமலா நீங்க கேட்டுட்டு போய்க்கிறப்படா. அல்லாஹ் சொல்றான், நபியே ஹாவியாண்டா சும்மா கேட்டுட்டு போய்க்கிறா. ஹாவியானோட எனக்கு என்னன்னு தெரியுமா? ஹாவியாண்டா என்னன்னு உனக்கு தெரியுமா? சொல்லித்தரேன் கேளு. வமா அத்ராக மாஹியா, வமா அத்ராக, வமா அத்ராக வார இடமெல்லாம் அந்த விஷயம் டேஞ்சர் ஆனது, கொஞ்சம் கவனமாக கேளுங்க அர்த்தம். அல் காரியா மல் காரியா வமா அத்ராக மல் காரியா வமா அத்ராக மா யௌமுத்தீன். இப்படி வமா அத்ராக வமா அத்ராக வார எல்லா இடத்துலையும் நான் கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான், வமா அத்ராக மாஹியா. அந்த ஏற்கனவே ஹாவியான் ஃபஉம்முஹு ஹாவியான்னு சொன்னதானே, அந்த ஹாவியாண்டா சும்மா கேட்டுட்டு நரகம் அதுல இது உச்சந்தலை படுற மாதிரி உள்ளுற என்று சும்மா நினைச்சிடாத. அது என்னன்னு தெரியுமா? நாருன் ஹாமி. அந்த நரகம் நார், நெருப்பு. நரகத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தண்டிக்கிற மிக முக்கியமான விஷயங்களை ஒன்று சூடு. குளிராலையும் தண்டிப்பான், சூட்டாலையும் தண்டிப்பான். நாருன் ஹாமியா, ஹும்மான்னு சொன்னா காய்ச்சல். ஹும்மா ஹாமியா எல்லாம் உண்டு. ஹும்மாண்டா காய்ச்சல், காய்ச்சல்னா சூடு அடிக்கிறதுக்கு அந்த காய்ச்சல்னு சொல்லுவோம். அப்ப நாருன் ஹாமியாண்டா பயங்கரமான சூடான நெருப்பு. நரகத்தில் உள்ள சுடு தண்ணியை குடிச்சா அந்த உடம்புல உள்ள குடல்கள் எல்லாம் அப்படி கரைஞ்சி ஓடும். நரகத்தில் கொடுக்கப்படுகிற தாகம் தாகம் என்று கத்தக்குள்ள சுடு தண்ணி கிடைக்கும். அவங்க அந்த தண்ணியை கட்டாயம் குடிப்பாங்க அவங்க. என்னடா கடுமையான தாகமான நேரத்துல சுத்தமான தண்ணி நாம எதிர்பார்க்க மாட்டோம். நாக்க நிலைச்சு தொண்டை நிலைக்கிறதுக்கு ஒரு ஊத்த தண்ணி கிடைச்சாலும் குடிச்சிருவோம், கடும் தாகமா இருந்தா. மறுமையில கடுமையான தாகத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவாங்க. ஏற்படுத்தி அவங்க தாகம் தாகம் என்று கத்துவாங்க, அல்லாஹ் தண்ணி கொடுப்பாங்க. அது கடும் சூடு அரிக்கும், அதை குடிப்பாங்க.
குடிச்சா தொண்டைக்குள்ளால போன உடனே இந்த குடல் அதில் அள்ளி கரைஞ்சி பின்துவாரத்து வழியா வெளியே வரும். இது சுடு தண்ணி. அப்ப பயங்கரமான நரக நெருப்பு அது. இதெல்லாம் சொல்ற நேரத்துல இது ஒரு கேர்லெஸ்ஸா நாம இருந்துட்டு போறோம், என்னமோ ஒரு விஷயம் சொல்ற மாதிரி அப்படி கேட்டுட்டு போறோம். இது மனசுல பயம் வரணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இது இந்த கடுமையை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாருக்கும் ஹாதிஹி அல்லதி யூகிது இப்னு ஆதம் ஜுஸ்உம் மின் 50 ஜுஸ்அன் மின் ஹர்ரி ஜஹன்னம். நீங்க வீட்டுல நெருப்பு பத்த வைக்கிறீங்களே, இந்த நெருப்பு நரக நெருப்பை 60ஆ பிரிச்சு, நரக நெருப்புல சூடு இருக்குதானே, நரக நெருப்புற சூட்டை 60 70ஆக பிரிச்சு ஒரு பகுதி தான் இந்த உலகத்துல நீங்க மூட்டக்கூடிய அதி உச்சகட்ட நெருப்பு. நரக நெருப்பை அதுல சூட்டை 70ஆக பிரிச்சு 70ஆக தனிச்சு அதுல ஒரு பகுதி தான் இந்த உலகத்துல நீங்க மூட்டக்கூடிய அதி உச்சகட்ட நெருப்பு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி பிரிக்கலேண்டா, அதை கடல்ல போட்டு தாட்டு அதோடைய வீரியத்தை குறைக்கலேண்டா, நீங்க வீட்டுல சோறு கறியா கேலாம். அது உண்மையான நரக சூட்டோட இருந்தா நீங்க சோறு ஆகிறதுக்கு ஒரு மெழுகுதிரியை குளித்தினாலும் உங்க வீட்டை எரிக்கும். அப்ப நரக நெருப்பை 70ஆக தனிச்சு பிரிச்சு ஒரு பகுதிதான் இந்த உலகத்தில் மூட்டப்படக்கூடிய அதி உச்சகட்ட நெருப்பு. சஹாபாக்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சம்டைம் நாம் நரகவாதியா இருந்தா குல்லமா நௌபிய ஜுலூதுஹும் பத்தல்னாஹும் ஜுலூதன் கைரஹும், நரக நெருப்பில் நம்மளை போட்டு அல்லாஹ் அந்த அந்த கோழிகள் சுத்துற மாதிரி வெதுப்புவான், தோல் வேதனை அனுபவிக்கும். அது நல்ல பழுத்துடனே திரும்ப நம்மளுக்கு புதிய தோல் குடைக்கப்படும், புதிய தோல் திரும்ப வேதனை செய்யப்படும். இப்படி மாறி மாறி நடந்துட்டே இருக்கும். இது நரகம். அதனுடைய சுவாலைகள் ஒட்டகங்களை போன்று சிவத்த ஒட்டகங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் சுவாலைகள் அப்படி அப்படி கொழுந்து விட்டு எரியும். இந்த கொழுந்துகள் பெரிய பெரிய மலைகள் மாதிரி விளங்கும், பெரிய பெரிய மலைகளை பார்க்க மாதிரி விளங்கும். உதாரணமா அந்த ஃப்ளைட்டில் ஆக்சிடென்ட் ஆன ஒன்று பார்த்தோமே, எப்படி சுவாலை விடுது. ஒரு அந்த இஸ்ரேல் ஈரான்ல போம் அடிச்ச உடனே எப்படி சுவாலை விடுது, பெரிய பெரிய மலைகள் மாதிரி அதில் சுவாலைகள் விளங்கும் என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான்.
இப்ப ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு டென்ஷன், யா ரசூலல்லாஹ், அவங்க கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் வ இன் கானத் லகாஃபியா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலக நெருப்பு, உலகத்துல மூட்டப்படக்கூடிய சாதாரண நெருப்பு, அதி உச்சகட்ட நெருப்பு இல்லை, இந்த உலகத்துல மூட்டப்படக்கூடிய சாதாரண நெருப்பை வச்சு தண்டிச்சாலே போதும் தானே. நாம் ஒரு மெழுகுதிரியில கொஞ்சத்தை கையை வச்சுக்கிட்டோமா ஏலா? ஒரு நெருப்பு குச்ச கொளுத்தி கையை வச்சுக்கிறீங்களா ஏலா? அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை வச்சு தண்டிச்சாலே போதும் தானே யாரா சொல்ல. அவங்களுக்கு உடல் நடுங்கி போயிடுது, மயிர் கூச்சரிஞ்சு போகுது. நரக நெருப்பில் 70ஆக தணிச்சு ஒரு பகுதி தான் இந்த உலகத்தில் இருக்கிற அதி உச்சகட்ட நெருப்பு. கண்டா உலகத்துல ஒருவன் சாதாரணமாக நெருப்பு அவனுக்கு நரகத்துக்கு பெய்த்தானா மர நெருப்பு தான், எப்படி தாங்கிறதான் சஹாபாக்கள் பிரச்சனை. ரசூல் என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்க நினைக்க மாதிரியே இல்லை, நீங்க நினைக்க மாதிரியே இல்லை. இப்ப நல்லா அதை விளங்க, நரக நெருப்பை 70ஆ பிரிச்சு ஒரு பகுதி தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதி உச்சகட்ட நெருப்பு. ரைட். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த 70 பகுதியில் ஒரு பகுதி இருக்குதானே, 70 பகுதியில ஒரு பகுதி இருக்குதானே, இந்த ஒரு பகுதி எப்படி என்று சொன்னா, நரகத்தில இந்த நாம் உலகத்துல அதி உச்சகட்ட நெருப்புன்னு சொல்றோமே, இந்த உலகத்துல மூட்டக்கூடிய அதி உச்சகட்ட நெருப்பு, இந்த மாதிரி அதி உச்சகட்ட நெருப்பு 69 நெருப்பு, உலகத்துல மூட்டப்படக்கூடிய 69 நெருப்பு, உலகத்துல மூட்டக்கூடிய அதி உச்சகட்ட நெருப்பு 1 2 3 ரெண்டு 69 நெருப்பை சேர்த்து உண்டாக்கினா எவ்வளவு சூடு வரும்? இந்த உலகத்துல நாம மூட்டுற அதி உச்சகட்ட சூடு நெருப்பு ஒரு இடத்துல மூட்டி 69 இடத்துல மூட்டி போட்டு அந்த 69 சேர்த்து உண்டாக்கினா எப்படி இருக்கும்? அதுதான் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம 70 பிரிச்சமே அதுல ஒரு பகுதி. விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். நரகத்தில் இருக்கிற நெருப்பை 70ஆ பிரிச்ச ஒரு பகுதி தான் உலகத்துக்கு வந்திருக்கு. இந்த 70ஆ பிரிச்ச பகுதி இருக்கே, 70ஆ பிரிச்ச ஒரு பகுதி தானே வந்திருக்கு. அந்த 70ஆ பிரிச்ச ஒரு பகுதி உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்புட 69 சேர்த்து கொண்டாந்தா தான் அதில் ஒரு பகுதி வரும். அப்ப நெருப்பு பிரிக்கும். இன்னும் விளங்குறதுக்கான்னு சொன்னா, நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பை 70ஆக பிரிச்சு அதில் ஒரு பகுதியை கடல்ல கொண்டு 69 தரம் தாட்டு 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 எடுத்து 69 தரம் வெயிட்டை குறைச்சி தான் நம்மளுக்கு தரப்பட்டி.
நரக நெருப்பு அப்ப எப்படி இருக்கும்? நரக நெருப்பில் 70ஆ பிரிச்சு அதில் ஒரு பகுதியை கொண்டாந்து தந்திருந்தா கூட பரவாயில்லை. நரகத்திலே நெருப்பு 70ஆ பிரிச்சு அந்த ஒரு பகுதியை கொண்டாந்து கடல்ல 69 தரம் தாட்டெடுத்து அதுல சூட்டை எல்லாம் இல்லாமலாக்கி நெருப்பை கொண்டாந்து 69 தரம் கடல்ல தாட்டெடுத்த மரங்கி நெருங்கி போகுது. ஒரு தரம் தாட்டு ரெண்டு தரம் தாட்டு எடுத்தாலே நெருப்பு அணைஞ்சு போயிடுது. 69 தரம் அந்த 70இல் ஒரு பகுதியை கொண்டாந்து தாட்டெடுத்து தந்ததுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதி உச்சகட்ட நெருப்பு. அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய 60 70ஆ பகுதியில் ஒன்றா பிரிச்சு அந்த 70 சேர்ந்து உண்டாக்கி ஒரு நரகத்துல கடந்து நம்ம உச்சந்தல அங்க படுற மாதிரி உளுத்தாட்டினா என்ன நடக்கும்? எப்படி நெருப்பு அரிக்கும்? அதனால ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நரகம் வரக்குள்ள இறையிற சத்தங்கள். எனவே தான் அல்லாஹ் சொல்றான், வமா அதுராக்குமா, யானி சாதாரண நினைக்கிறாங்க என்னன்றது தெரியுமா உனக்கு? ஹாவியாண்டா இதுதான் ஹாவியா, இது ஸ்பெஷல் நெருப்பு. யார நன்மை தட்டு கதிக்கலையோ அவங்களுக்கானது, அவங்க உச்சந்தல போய் படுற மாதிரி விடுவாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அப்படி அந்த நெருப்பிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதாக இருந்தால் இந்த சூரத்தை வச்சு இந்த சூரத்தின் அடிப்படையில நம்மளை பாதுகாக்கிறதா இருந்தா என்ன செய்யணும்? நம்மளோட மீசான கதிக்கிற மாதிரி ஏதாவது செய்யணும். யாருடைய கண்கள் அல்லாஹ்வை நினைச்சு, செஞ்ச பாவத்தை நினைச்சு, நரகத்தை நினைச்சு இரவுல எழும்பி அல்லாஹ் கிட்ட துவா கட்டி, யா அல்லாஹ் இந்த நரக நெருப்பிலிருந்து என்னை பாதுகாத்து என்று சொல்லி கண்ணால கண்ணீர் வடிக்கிறதோ அந்த கண்ணை நரகம் தீண்டாது. அழணும். அந்த அழுகையில வெளிப்படுற கண்ணீர் அந்த நரக நெருப்பை அணைக்கும். இந்த சூரத்தின் அடிப்படையில நாம இந்த ஹாவியாவிலிருந்து நாம பாருங்க, சொல்லிலேயே ஒரு டேஞ்சர், ஒரு விகாரம் இருக்கு, ஹாவியா. இந்த சூரத்தின் அடிப்படையில நாம இந்த நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதாக இருந்தா நாம செய்ய வேண்டிய வேலை மீசானை கதிக்க செய்யணும். மீசானை கதிக்க செய்யறதுக்கு நல்ல அமல்கள், சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹி வபிஹம்தி, சுபஹானல்லாஹி அலீம், இந்த மூணு ஹதீஸ்ல வந்தது. ஒன்று சுபஹானல்லாஹி வபிஹம்தி, சுபஹானல்லாஹில் அலீம் இப்படி சொல்றது. இன்னொன்று சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அடிக்கடி சொல்றது. இன்னொன்று ஹுஸ்னுல் ஹுலுக், ஹுஸ்னுல் நல்ல பண்பு, விட்டு கொடுக்குற, மன்னிக்கிற, அப்படியெல்லாம் செய்யக்குள்ள நம்ம நினைக்கணும் நம்மளை மீசான்ல இது கதிக்கும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருது, நம்ம விட்டு கொடுக்குறோம், அது நல்ல பண்பு. அந்த நேரத்தில் நம்ம நினைக்க வேணே, ரைட் போன போகட்டும், சரி நம்மளை விட்டு கொடுப்போம், இது நம்மளோட மீசான்ல கதிக்கும்.
என்ற ஃபீலிங்கோட நல்ல அமல்களை நாம் செஞ்சோம் என்று சொன்னால் நிச்சயமாக நல்ல அமல்கள், நல்ல பண்பாடுகள், பக்கத்தோடு உம்மா வாப்பா சகோதரன் சகோதரிகள் நிர்வாகம் பார்ட்னர்ஷிப் இப்படி என்று வரக்குள்ள விட்டு விட்டு கொடுக்குற, மன்னிக்கிற, மறைக்கிற இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செல்லக்குள்ள நம்ம சில நேரம் சில விட்டு கொடுக்கல் செய்ய வேண்டி வரும். வரக்குள்ள நாம் நினைப்போம், பரவாயில்லை நம்மளோட மீசானை இது கதிக்க செய்யும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு நினைச்சோம்னா மீசான் கதிக்கும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்ற இரண்டு சொற்களையும் நிறைய நிறைய சொல்லுவோம். மீசான் கதிக்கும். மீசான் கதிச்சுன்னு சொன்னால் இந்த ஹாவியாவிலிருந்து எம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த நரகத்திலிருந்து எம்மையும் என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய உறவினர்களையும் அனைத்து முஸ்லீம்களையும் பாதுகாக்க வேண்டும். நரகத்திலிருந்து பாதுகாத்து சுவர்க்கத்தின் உயர்ந்த சுவர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாம் அனைவரும் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.